இந்த மூவர் தமிழை கொஞ்சம் அப்படி அழகுபடுத்தி பார்க்கலாம். ஞானசம்பந்த பெருமான் அவருடைய தமிழெல்லாம் பாருங்க, சந்தம் மிகுந்த சந்த தந்தை, அந்த சந்தம் மிகுந்த பாடல்களாக இருக்கும். பெருமானிடத்திலே கொஞ்சுவதுதான் அவருடைய வேலை. ரொம்ப ஜாலியாக பாடுவார் ஞானசம்பந்தர். சிறையாரும் மடக்கிளியே இங்கே வா, தேனோடு பால் கலந்து உணத்தருவேன், நீ ஒரு கால் சென்று பேசாயோ. இது கிளியிடத்தில் சொல்லி பெருமானிடத்தில் போய் சொல்லுன்னு தூது அனுப்புவது போல் உரிய ஒரு பாடல். இந்த நயங்களை எல்லாம் ஞானசம்பந்த பெருமானுடைய தேவாரத்திலே காண முடியும். அதுக்கு திருக்கடை காப்பு என்று பெயர். ஆனால் அது கொஞ்சு தமிழ். ஞானசம்பந்தருடைய தமிழ் முழுமையும் எடுத்து நீங்கள் ஆரம்பம் முதல் நட்டபாடையில் தோடுடைய செவியனிலிருந்து கடைசி பாடல் வரையும் அவருடைய பாடல்களெல்லாம் கொஞ்சம் தன்மையுடைய சொற்களாகவே இருக்கும். அந்த சொற்களெல்லாம் சொற்களஞ்சியத்துக்கு அப்பாற்பட்ட சொற்களாக உள்ளே இருக்கிறதா என்று வியக்க வேண்டும். 84,100,000 உயிர் பேதங்களை சொல்கிறார். டிஸ்கவரி சேனலில் பார்க்க முடியாததெல்லாம் பெருமானை வர்ணிக்கிறார் இந்த உயிர் ஜீவன்களை பற்றி. அது அப்படியே இருக்கட்டும். ஆக இப்போ ஞானசம்பந்த பெருமானுடைய தமிழ் எத்தகையது என்றால், ஒரு அண்டர்லைன் பண்ண வேண்டிய வார்த்தை கொஞ்சு தமிழ்.